மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய அனுதின தேவ மன்னாவாக செப்பனியாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, கர்த்தர் உன் நடுவில் இருப்பார் என்று சொன்னால், உனக்குள் வாசமாய் இருப்பார் என்று சொன்னால், நீ அவரோடு இருந்து அவரை பற்றி கொண்டிருப்பாய் என்று சொன்னால், அவர் உனக்குள் வல்லமையாய் கிரியை நடப்பிப்பார். அவர் வல்லமை உள்ளவர். அவர் தம்முடைய வல்லமையை உனக்குள்ளிருந்து வெளிப்படுத்துவார், உன்னை ரட்சிப்பார். உன் கிரியை நிமித்தமாக, உன் வாசனை நிமித்தமாக அவர் உனக்குள் மகிழ்ந்து களி கூறுவார். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, நம்முடைய ஒவ்வொரு கிரியைகளையும் நற்கிரியைகளை அவர் பார்க்கும் போதெல்லாம் நம்மை குறித்து அவர் களி கூறுகிறவராயிருக்கிறார். எனவே அன்பான தேவச்சனமே, அவரை உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள், அவரை இன்னும் கிட்டி சேருங்கள். அவர் நிச்சயமாக உங்களை குறித்து பெரிய காரியங்களை செய்ய சித்தமாயிருக்கிறார், நோக்கமாயிருக்கிறார். உத்தம இருதயத்தோடு அவரை சேவிக்கிற தேவ பிள்ளைகள் மேல் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படிக்கு பூமி எங்கிலும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள். எனவே உத்தமமாய் அவரை பின்பற்றுங்கள், அவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை ஒருபோது கைவிட மாட்டார். ஆமென்.